வாணியம்பாடி அருகே இருசக்கர வாகனத்தின் மீது பின்னால் வந்த கார் ஒன்று மோதிய விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற காரை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த திருமாஞ்சோலை பகுதியை சேர்ந்தவர் சின்னத்தம்பி. இவர் சவுண்ட் சர்வீஸ் மற்றும் பந்தல் அமைக்கும் தொழில் செய்து வருகிறார். இவர் தனது நண்பர் குன்றத்தூர் பகுதியை சேர்ந்த ராமன் என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் வாணியம்பாடியிலிருந்து நாற்றாம்பள்ளி நோக்கி சென்று கொண்டிருந்தார். நெக்குந்தி தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த போது பின்னால் அதிவேகமாக வந்த கார் ஒன்று இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் ராமன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சின்னத்தம்பு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிர் பிரிந்தது. இதுகுறித்து வாணியம்பாடி கிராமிய போலீசார் வழக்கு பதிவு செய்து சுங்கசாவடியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து விபத்து ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற காரை தேடி வருகின்றனர்.